பாருங்கோ, சுவையான மீன் டின் கறி. இப்போ ஒரு கமெண்டில் சொல்லி போட்டு போங்க. பாருங்க, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த பறவைகள். ரூமுக்கு பின்னுக்கு இருந்த ஒரு மரம், அந்த மரத்தின் நீங்கள் தர ஒவ்வொரு ஆதரவும் தான் நாங்கள் காணொலியில் போட வந்து இன்னும் ஒரு பாருங்கோ, மழைக்கு பிறகு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. கிழங்கும் சம்பளம் பச்சை சம்பளம் மழை நேரத்துக்கு சம் இலவசமாக கிடைத்த மரவள்ளி பீட்ரூட்.
பீட்ரூட் மரவள்ளி நீட் பண்ணுவோம்.
இன்னும் காற்று வந்து கொஞ்சமும் குறையல. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் தேவி
இன்றைய தினம் காணொலியில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், ஒன்றுமே பார்க்கல, வளமையாக மழை நேரத்தில் நடக்கிற விஷயங்களை தான் பார்க்க போறீங்க.
விஷயம்.
என்ன அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வீடுகளில் வந்து பாதுகாப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களில் வந்து என்ன சொல்கிறது, வெள்ளம் போட்டதுக்கான நிவாரணப் பணிகள் வந்து போய் கொண்டிருக்கு. அதே போல் சக்தி டிவி ஆலயம் வந்து இப்போ தென் பகுதியில் இருக்கிற தமிழ் மக்களுக்கும் வந்து உதவிகள் வந்து போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய அமைப்புகள் வந்து உதவிகள் செஞ்சு கொண்டிருக்கணும்.
நிறைய பேர் செத்து இருக்குவாங்க என்ன வயோதிபர்.
ஒரு நிறைய பேர் சேர்த்திருக்கணும். மற்றது அரசாங்கம் வந்து சொல்லியிருக்குது, தங்கட கொண்டு போய் டிரெக்டாக காசை போடுங்கோ, தாங்கள் கொண்டு போய் ரிசீட்டோட இன்னார்தான் தந்துன்னு சொல்லி கொடுப்போம்னு சொல்லி அரசாங்கம் வந்து ஒரு வர்த்தமானி வந்து வெளியிட்டிருக்கு. அப்போ காசு அனுப்ப விரும்புகிறார்கள் வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு வந்து நேராகவே அனுப்பி அவைக்கு சொல்லலாம், இந்த இடத்துல கொண்டு போய் கொடுங்கோ, எங்களோட பேரை சொல்லி கொடுங்கன்னு சொன்னால் அவை அதுக்கேற்ற மாதிரியே சொல்லி போட்டு அப்புறம் அதுக்குரிய செலவுகள் என்னென்ன பட்ஜெட்னு வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்வினம்.
ம்
ஸோ இன்றைய தினம் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நைட்டு எங்களோட வீட்டில் நடந்த சில விஷயங்களை பாருங்கோ. அப்படி இந்த வேலியை வந்து பிரிச்செறிஞ்சிருக்குது. அதே மாதிரி நான் தங்கின என்னோட என்னுடைய ரூமுக்கு பின்னுக்கு இருந்த ஒரு மரம், அந்த மரத்தின் கொப்பு வந்து விழுந்திருக்குது. அது விழுந்த வேகத்தில் வந்து அப்படியே அந்த என்ன சொல்கிறது, சீட்டு வந்து உடைஞ்சிட்டுது. சீட்டு உடைஞ்ச உடனே தண்ணி அப்படியே ரூம் ஃபுல்லாக நல்ல காலம் முழு மரமுமே வந்து உடையல.
இந்த ஓலியல் எல்லாம் இழுத்து போடும்.
பாருங்க, அப்போ சீட்டு முடைஞ்சு இந்த தகரம் எல்லாம் அப்படியே பிரிச்சு எரிஞ்சிருக்குது. பாருங்க, நடந்த சீரழிவுகளை வந்து
ஓ எல்லாம் நீட் பண்ணுவோம்.
இன்னும் காற்று வந்து கொஞ்சமும் குறையல.
இங்க
அரவாசி தகரங்களை வந்து நிமித்தி நிமித்தி விட்டுருக்குறோம், அப்படி இருந்து முடைஞ்சிருக்கு. மரம் எல்லாம் நல்லா கீழே கீழே அந்த வளைஞ்சி போட்டுது, நல்லா வளைச்சி விட்ட மாதிரி.
எல்லாம் வெயில் வரத்தான் நீட்டாகும்.
அந்த வகை தரகத்தை வந்து அப்போ அந்த ஆணி வச்சு திரும்ப அடிச்சு விட்டாரு, குடையாணின்னு சொல்லி.
வெயில் ஏறினா தான் நீட்டாக கூட்டலாம் முத்தங்கள்.
உம்
ஓ வேலி வெட்டும் இப்போ வெட்டையில்.
அதே மாதிரி நான் இப்போ வெளியிலேயும் போக போகிறேன்னு போவேக்கும் உங்களுக்கு வெளியிடங்கள் நிலைமையில் எப்படி இருக்குது ரோட்டுகள் அதே மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. இனி விறகுகள் வந்து கடையில் தான் வாங்கணும்.
ஓ வழுக்குது எது?
இது விழாதோ இந்த மரம்?
ஆனால் அந்த மரம் தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு.
இது தென்னம்புள்ள இப்படி விழாத நினைக்கிறேன்.
அந்த தென்னம்பழம் அந்த கீழே பேர் ஓட்டையா இருக்கு கீழே விழாதா?
ஓ அப்படி பிடிச்சி வச்சிருக்கும் விழா விழா அப்படி.
அண்டைக்கு அப்படி காட்டுக்கு ஆடிக்கு இப்படி இறுக்கி வச்சிருக்கேன். நான் பிடிச்சி இங்க
ஓ தென்னம்பிள்ளைக்கு ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேரா?
ம்.
சித்து சித்து சித்து
அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீட்டில் வந்து மீன் டின் கறியும் மரவள்ளி கறியும் மரவள்ளி பொரியலும் பொரிக்க போகிறோம். மழை நேரங்களில் வந்து எங்களோட ஊருக்குள்ளே நார்மலாகவே மரவள்ளிகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
பாருங்க எப்படி மரவள்ளி எல்லாம் இலவசமாக கிடைச்சது. இன்றைக்கு
இன்றைய தினம் எங்களுக்கு இலவசமாக கிடைத்த மரவள்ளி, பீட்ரூட்டும் மரவள்ளியும்.
பீட்ரூட் மரவள்ளி.
அதுக்காண்டி களவெடுத்து நினைக்காங்க.
இப்போ நாங்கள் களவும் எடுத்திருக்கலாம்.
இப்போ அம்மாங்க என் தோட்டத்தில் போய் களவெடுத்து நினைக்காங்க.
மீன் தென்கறி.
அதே போல் மீண்டிங் கறி இந்தியாவில் மரத்துலேயும் அந்த வேறு அப்படிதான் கிடக்கு விழுகிற மாதிரி. அது தேங்காய் விழாதோ?
ஓ என்ன தேங்காய் தேங்காய் பழுத்தாவும் சரிஞ்சிடும்.
தேங்காய் விழாதோ?
சரி.
நல்ல காலம் யாழ்ப்பாணம் மட்டும்தான் தப்பி இருக்கா முந்த மலை இருக்கா அப்படியே.
ஓ எங்க
மற்ற எல்லா இடத்தையும் வந்து ஒரே அனர்த்தம் தான்.
நிறைய சனங்கள் அங்கால கொழும்பு பக்கம்
கொழும்பு பக்கம் தான் கூடாது. கொழும்பு பக்கமும் மலையக பக்கமும் தான் கூடாளி.
கூட,
ஏன்னா அங்கால சைடுலாம் அந்த மலையை தானே சுற்றி இருக்கிற கிராமங்கள்.
எங்கட பக்கம் கல் கருங்கல் கருங்கல்லா அங்க மலைச்சரிவு வளங்க தான் இருக்கு கூடுதலா.
ஊர்வலம் எங்கட பக்கம் பெருசா ம் ம் தங்கச்சி கத்தாழையை கொண்டு வந்து வச்சிருக்கிறா.
கத்தாழை அந்த வாழைக்காய் பொரிப்போம்மா.
ம் இந்த தினம் வாழைக்காய் பொரியல், மீன் கறி.
வாழைக்காய் இலவசம்தான்.
ம்
இது லாவணியா தந்தது வாழைக்காய்.
அது ம்
லாவணியா தந்தது வாழைக்காய்
வாழைக்காய் பொரிக்க போறீங்களோ?
பொரிப்போம். மீன் தின்னுக்கு போடுவோம்.
சரி சரி வேணாம்.
ஜான்சனை விருப்பம் இல்லை, பொரியல் தான் விருப்பம்.
பாருங்க, வாழைக்காய் வெட்டுற முறை சிம்பிளாக வெட்டுறது.
இதில் தோலில் சம்பல் போடலாம். இந்த உள் தோல் இருக்குல்ல, அதில் அவிச்சு சம்பல் போடலாம்.
ம் மீன் என்ன பாருங்கோ, விலை கூடிட்டோ.
ஓ, எவ்வளோ போடுறோம்? அஞ்சூற்றி
நானூற்றி எண்பது ரூபா.
ஆ
சரியான குளிர் காத்துன்னு இந்த பகல் நேரத்துலையும்.
ம் இந்த சம்பல் போடலாம் அந்த உள்தோல்.
ம் மாமாக்கும் வேலை இல்லையாகும் என்ன?
ஓ
ம்
மழை தானே, வீட்டு வேலை செய்யலாம்.
அதுதான்.
பச்சை மிளகாயும் வெட்டுவோம். என்ன சம்பல் போடுறதா?
ம்
ஒரு கிழங்கு அவிச்சு தான். பச்சை மிளகாய் சம்பலும் மரவள்ளி கிழங்கும் அவிப்போம்.
ம்
ஒரு இங்கே நங்கி சாப்பிட மாட்டது, அப்பாவும் சாப்பிட மாட்டேன். ஏன் எனக்கு தான்.
அப்போ என்ன அடுப்பு எரியலவா?
பாருங்கோ, சுவையான மீன் டீன் கறி இப்போ குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது அடுப்பில். ஒரு மீனை தூக்கி காட்டுங்கோ. சமையலை பாருங்கோ, மீன் டீன் கறி. மீனும் விலை கூடி போச்சு இப்போ மழை டைமுக்கு.
கொதிக்கட்டும் மச்சான். பீட்ரூட் உடன் உடனே பிடிங்கினா பீட்ரூட் போட்டு
அடுத்தது எங்களை வாழைக்காய் பொரியலுக்கும் மரவள்ளி பொரியலுக்கும் பிறகு சாப்பிட்றதுக்கு அது பின்னேறத்துக்கு இது இப்போ
ம் அது பின்ன கிழங்கா வச்சு சம்பல் போடுறது ஜான்சன்.
பாருங்கோ, மழைக்கு பிறகு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி வயல்வெளிகளும் வந்து நிறைய தண்ணி வந்து போகிற உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழகாக பச்சை பசையிலண்டு இருக்குன்னு பாருங்கோ. இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டின்ற நிலைமைகள் வந்து பெருசாக விவசாயிகளுக்கு வந்து எந்த அழிவுகளும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கால சைட்டில் வந்து வாழை தோட்டங்கள் வந்து இருக்குது. பாருங்கோ, இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த இடங்கள் வந்து எல்லாமே ஒரே தண்ணியாக தான் இருக்குது.
இது வந்து இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து புத்தூர் சந்தி. எந்த நேரமுமே ஒரு பிஸியாக இருக்கிற ஒரு சந்தி தான் இந்த சந்தி. வந்து அடிக்கடி வாகனங்கள் போய் வரும். இன்றைய தினம் வந்து சரியான வாகனங்கள் வந்து குறைவு. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாகனங்கள் வந்து ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பிரதேசங்களில் வந்து மழை தண்ணி இருக்கிறபடியாக வாகனங்கள் ஒன்றுமே எடுக்க இல்லாமல் இருக்குது வெளியில். மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு மீண்டும் திரும்பி விட்டனர். அதாவது கொழும்பு பக்கம் சில சில இடங்களில் வந்து சூரியனை காண கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் இந்த இந்த இப்போ எங்களோட ஏரியா எல்லாம் இன்னும் வந்து சூரியனை வந்து கிடைக்க காணையில் வெயில் இல்லை, ஒரு மப்பாக தான் இருக்குது. ஆனால் பெருசாக மழையிலும் வந்து இல்லை.
பாருங்கோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பறவைகள் வந்து அப்படி வயலுக்கு மேலே இருக்கினம். இது என்ன பறவைன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு உங்களுக்கு யாருக்கும் இந்த பறவை என்னன்னு தெரிஞ்சால் ஒரு கமெண்டில் சொல்லி போட்டு போங்க. பாருங்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இந்த பறவைகள். இது வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து மட்டுவில்லுக்கு போகிற இடம் தான். இல்லை நாங்கள் நிற்கிறோம், அது புத்தூர் ரோட்டில். எதையோ தேடின வாக்கள், பாம்பை தேடினமோ ஏதோ தேடினமோ தெரியாது. அடி நெற்பயிர்களை இந்த உண்ணுற பறவையோ தெரியாது. பாருங்கோ இடங்களை வந்து என்ன ஒரு அமைதியாகவும் அழகாகவும் வந்திருக்குன்னு சொல்லி.
பாருங்கோ, வாழைக்காய் பொரியுது. சு பொரிச்சது.
ம் பொரித்தது பொரிச்ச வாழைக்காய், பீட்ரூட் அங்கால இது. ம் மரவள்ளி
வாழைக்காய் பொரியல்.
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி
அடுத்து வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல்.
பீட்ரூட்டு பீட்ரூட்டு கறி
இன்றைக்கு நல்ல ருசியான சமையல் தான்
சமையல் தான். வாய்க்கு ருசியான சமையல். அடுப்பு தான் மழை நேரம் இறக்குவோம்.
மரவள்ளி பொரியல்.
அப்படிங்க
ம்
கீழே வைக்கணும். இப்போ நாங்கள் இதை எடுத்துட்டு மாற்றுவோம்.
ஆ
இப்படி காட்டும் இது
ம்
சரியா?
ஒய்யட்டு என்ன
ம் பாருங்கோ, கறியெல்லாம் ரெடி ஆகிட்டு. இது வந்து சோறு, அடுத்தது வந்து மீன்டின் குழம்பு, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே போல் பீட்ரூட் கறி, அதே மாதிரி பொரியல். ஒவ்வொரு பொரியலையும் கடை ஒவ்வொன்று சாப்பிட வேண்டியான்.
சம்பளம்
என்ன சம்பல்? பச்சை சம்பலுக்குரிய தேங்காய் பூ.
பச்சை சாதம் மரவள்ளி
அப்போ பாருங்க, மரவள்ளி கிழங்கும் பச்சை சம்பல் மழை நேரத்தில் செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
சம்பளம் நல்லா இருக்கும்.
ம் அதாவது தோட்டம் ஒன்றில் ஒரு மரவள்ளி தடி ஒன்று ரோட்டோட சாஞ்சிருந்துருக்குது. அதை இழுத்து கொண்டு வந்தது இப்போ போட்டு சாப்பிட்றோம்.
நல்ல கிழங்கு என்ன
ம்
களவெடுத்து சாப்பிடல.
அதாவது களவு இதன் பேர்.
களவு நாளைக்கு வந்தா
ம்
தோட்டக்காரன் பார்த்துட்டு வாரானோ தெரியா விட்டு.
அது ஆ
மரவள்ளி கிழங்கு கிலோ முந்நூறுரூவா வந்தா என்ன செய்யறது?
இங்கே பாருங்க.
இந்த நாங்களும் நானும் ஜான்சனும் தான் சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க மரவள்ளி கிழங்கு.
ம் ஓ
நான் சாப்பிடுவேன் சம்பளம்டா மூடிட்டு வைக்க சார்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீடுகளில் வந்து இப்படி மரவள்ளி கிழங்கும் பச்சை சம்பளையும் ட்ரை பண்ணி பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
சுட சுட மழை நேரம் சுட சுட
இந்த பாருங்க, அப்படி சம்பளம் எல்லாம்.
ம்
நல்லா இருக்கும். உடனே பிடிங்க கிழங்கு.
ம் அது உடங்கிழங்கு இல்லோ, அதான் அந்த டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
அதை விட களவு.
உரைப்பும் வந்து அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி.
சும்மா பச்சை சம்பளம் விருப்பம், உங்களுக்கும் விருப்பம் நினைக்கிறேன். பச்சை சம்பளம் எல்லாருக்குமே விருப்பம்.
ம் நான் நிறைய சாப்பிடலாம்.
ஏ
ப்ரெஷர் ப்ரெஷர் கொலஸ்ட்ரால்.
அண்ணாக்கு தான் இவ்வளவு சட்டியோட வச்சு கிடக்கு
ம்
கிடந்து தின் வீட்டுக்கு. சரி, ஓகே.
ஸோ இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கோ. நீங்கள் தர ஒவ்வொரு ஆதரவும் தான் எங்களுக்கு காணொலி போட வந்து என்ன சொல்கிறது உற்சாகமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜான்சன்.
நன்றி, பாய்.
பாய்.